Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான். இது உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். வாயில் வச்சாலே நம்மளுக்கு வந்து அந்த கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலேயே ஸ்வீட் செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம ஸ்வீட் செய்யணும்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றலாம். உண்மையிலேயே வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சம் ஜெலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கப்பு இருந்தால் கப்பு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேறு எந்த கிண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல. இது நல்லா கொஞ்சம் ஜெலிச்சு எடுத்துக்கலாம். அப்போதான் நம்மளுக்கு கட்டியே இல்லாமல் நம்ம இப்போ கொஞ்சம் ஜெலிச்சு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ கட்டிப்படாது. அதனால தான் நம்ம வந்து கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துக்கிறோம். மாவு நல்லா ஜெலிச்சிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திப்பியே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுவும் நம்ம எட்டை எடுத்து வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நான் ஒரு 3 இல்லைன்னா 4 ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கேன். எண்ணெய் வேணா விட்டுக்கிறதா விட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா நெய் கூட ஒரு 3 ஸ்பூனு நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஜெலிச்சு வச்ச கடல மாவு இதில் போட்டுடலாம். கட்டியே இல்லாமல் நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு 3/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுடணும். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்லாம் வைக்க வேண்டாம். இது கூட வந்து நம்ம தேங்காய் துருவல் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். தேங்காய் துருவல் வந்து ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இது கட்டிப்படுற வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும். எப்பவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் ஈக்குவலாக இருக்கும். உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஒரு நான் 2 ஸ்பூன் விடுறேன்.
நல்லா நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா ஓரத்தில் எடுத்து விட்ட மாதிரி நல்லா கலர் விடணும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நம்மளுக்கு 10 நிமிஷம் இருந்தால் போதும். டக்குன்னு ஸ்வீட் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. பிளேட்டு இருந்தால் இல்லை ஒரு பவுல் இருந்தாலும் நம்ம ஸ்லேஸ் பண்ணி கட் பண்ணி போடுறதுக்காக நான் ஒரு அகலமான பவுலில் இதை வந்து நான் மாற்றிக்கிறேன். ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு நான் நெய் தடவி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இந்த ஓரத்துலலாம் நெய் தடவி வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா ஏரே போகாமல் நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக நல்லா அமுக்கி அமுக்கி ஓரத்துலலாம் அமுக்கி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஓரத்துலலாம் நம்ம வந்து ஃபுல்லாக அமுக்கி விட்டோம்னா அந்த ஷேப் கிடைக்கும். இது நான் வந்து கொஞ்சமாக எடுத்து தான் நான் ஒரு பவுலில் மாற்றி ஒரு ஷேப்புக்காக நான் மாற்றிருக்கேன். கொஞ்சமாக எடுத்து தான் நான் வந்து வேறு பவுலில் மாற்றினேன். இன்னும் கொஞ்சமாக வந்து நம்ம லட்டு பிடிக்கிறதுக்காக நான் இது கொஞ்சமாக நிப்பாட்டிட்டேன். இது மேலே கொஞ்சமாக பாதாம் போட்டுக்கலாம். பாதாம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த லட்டு சாப்பிடும்போது நடுவில் நடுவில் கொஞ்சம் கடிப்படும். கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம லட்டுக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் வந்து பாதாம் போட்டிருக்கோம். நம்ம அந்த லட்டு சாப்பிடும்போது இந்த பாதாம் கடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டாக நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இப்படி நல்லா கொஞ்சம் நல்லா வந்து ப்ளெயினாக நம்ம கடையில் விற்கிற மாதிரியே நல்லா கொஞ்சம் விரிசலே இல்லாமல் லட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் உள்ளங்கையில் வச்சு ஷேப் வர்றதுக்காக லைட்டாக ஷேக் பண்ணால் போதும். இதே மாதிரி நம்ம எல்லாமே லட்டு பிடிச்சிக்கலாம். ஒரு சைடு வந்து நம்ம லட்டாக பண்ணியிருக்கோம். இன்னொரு சைடு வந்து நான் இந்த பவுலில் இருக்கிறத மாற்றிடலாம். மாற்றிட்டேன். நம்ம ஸ்லைஸ் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.